அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளுக்கு மேல் இந்தியாவை இங்கிலாந்து ஆட்சி செய்து வந்திருக்கிறது. இந்த இங்கிலாந்தை நமது இந்திய வம்சாவளியை சேர்ந்த ரிஷி சுனக் பிரதமரான பொழுது நம்மை ஆண்ட இங்கிலாந்தையே நமது இந்தியர் ஆள்கின்றார் என்ற ஒரு பெருமை, இனம் புரியாத பெருமை இந்தியர்கள் மத்தியில் இருந்தது என்னமோ உண்மைதான். ஆனால் அவை அனைத்தையும் ரிஷி சுனக் தனது ஆட்சி காலத்தில் பல பொருளாதார தவறான முடிவுகளை எடுத்து கன்சர்வேடிவ் கட்சியே 14 ஆண்டு காலம் ஆட்சி செய்த கன்சர்வேடிவ் கட்சியே தனது ஆட்சியை தொழிலாளர் கட்சியிடம், லேபர் பார்ட்டியிடம் இழந்துவிட்டு தற்போது முடித்து கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். ரிஷி சுனக் பிரதமர் பதவியிலிருந்து பதவி விலகிவிட்டார். 2020இல் தொழிலாளர் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஸ்டார்மர். தற்போது பிரதமராக இருக்கும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ரிஷி சுனக் தனது பதவியை அவரிடம் இழந்திருக்கிறார். இது குறித்து பேசிய கிர் ஸ்டார்மர், நாம் சாய்த்துவிட்டோம் என்றும் மாற்றம் இப்போது தொடங்குகிறது என்று கூறினார். தோல்வி ஒப்புக்கொண்டு அதற்கான முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்வதாக ரிஷி சுனக் தெரிவித்திருக்கிறார். தற்போது இங்கிலாந்தினுடைய தேர்தல் முடிவுகள் வந்திருக்கின்றன. இதில் மொத்தம் இங்கிலாந்தில் 650 இடங்கள் இருக்கின்றன. இதில் 440 இடங்களை லேபர் பார்ட்டி என்ற தொழிலாளர் கட்சி வென்றுள்ளது. இன்னும் சில இடங்களுக்கு மட்டுமே முடிவு வர வேண்டியிருக்கிறது. இதுவரை ஆளுங்கட்சியாக இருந்த கன்சர்வேடிவ் கட்சி 115 இடங்களில் மட்டும் வென்றிருந்தது. ஆனால் பிரிட்டனில் ஆட்சி அமைக்க 326 இடங்கள் பெற வேண்டும். இதன் மூலம் தொழிலாளர் கட்சி மிக எளிதாக பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கிறது. 2019 தேர்தலில் எதிர்க்கட்சியான லேபர் கட்சி 203 இடங்களை மட்டும் பெற்றது. தான் அதிகமாக வெல்லக்கூடியதாக வாய்ப்புள்ள இடங்களாக கருதப்பட்ட பல இடங்களிலும் தோற்றுப்போனது. கருத்து கணிப்புப்படியே எல்லாம் நடந்தது. 1997இல் டோனி பிளேர் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தார். தற்போதைய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள கேர் ஸ்டார்மர் வழக்குரைஞர். 2015ஆம் ஆண்டு முதல் முறையாக எம்பி ஆகினார். 10% அதிகமாக மக்கள், அதாவது முஸ்லீம்கள் இருக்கின்ற இடத்தில் தொழிலாளர் கட்சி 10 புள்ளிகளுக்கும் கீழே வாக்குகளை பெற்றிருக்கிறது என்று தற்போது தெரிகிறது. லெஸ்டர் கிழக்கு தொகுதி இழந்ததற்கு இதுவும் ஒரு காரணம். நிழல் கேபினட்டில் அங்கம் வகிக்கும் தொழிலாளர் கட்சியைச் சேர்ந்த ஜனாதன் அஸ்வர்த் லெஸ்டர் தெற்கு பகுதியில் தோற்றிருக்கிறார். தற்போதைய பிரதமராக இருக்கிற கேர் ஸ்டார்மர் தொழிலாளர் கட்சியின் புதிய தலைவராக 2020இல் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தற்போது ஸ்டாமருக்கு 61 வயதாகிறது. இவர் வழக்கறிஞர். 2015ஆம் ஆண்டு முதல் முறையாக எம்பி ஆனார். கட்சியின் தலைவரான பிறகு இந்த மாபெரும் கட்சியை புதிய நம்பிக்கையுடன் ஒரு புதிய சகாப்தத்தை நோக்கி நடத்தி செல்வதே என்னுடைய நோக்கம் என்று கூறி அதற்குரிய செயல் திட்டங்களை வைத்து அதன் மூலம் செயல்பட்டார். தற்போது கன்சர்வேட்டிவ் கட்சி 14 ஆண்டுகள் தொடர்ந்து ஆட்சியில் இருந்திருக்கிறது. கடைசி பிரதமராக ரிஷி சுனக் இருந்திருக்கிறார்.
மீண்டும் தொழிலாளர் கட்சி ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறது. பிரிட்டனில் 2010இல் நடைபெற்ற தேர்தலில் கன்சர்வேடிவ் கட்சி ஆட்சிக்கு வந்தது. அப்போது டேவிட் கேமரான் பிரதமரானார். அவரைத் தொடர்ந்து Theresa May, Boris Johnson, Liz Truss, Rishi Sunak ஆகியோர் கன்சர்வேடிவ் கட்சியின் சார்பில் தொடர்ந்து பிரதமராக பொறுப்பேற்றுக் கொண்டிருந்தார்கள். இவ்வாறு 2010 முதல் தொடர்ந்து கன்சர்வேடிவ் கட்சி தான் ஆட்சியில் இருந்து வருகிறது. அடுத்த ஆண்டு நடைபெற வேண்டிய தேர்தலை ரிஷி சுனக் சில கட்டாயங்களினால் ஜூலை 4ஆம் தேதி பொதுத் தேர்தலை அறிவித்தார். அதன்படி ஜூலை 4இல் பொதுத் தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற்றது. அந்த தேர்தலில் நாட்டின் முக்கிய கட்சிகளான ரிஷி சுனக்கின் கன்சர்வேடிவ் கட்சியும் கெய்ர் ஸ்டாமரின் தொழிலாளர் கட்சிக்கும் இடையே கடும் போட்டி நிலவியது. தேர்தலுக்கு முந்தைய மற்றும் பிந்தைய கருத்து கணிப்பின்படி கெய்ரின் தொழிலாளர் கட்சியே, அதாவது லேபர் பார்ட்டியே வெற்றி பெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது முடிவுகள் அதையே உறுதி செய்திருக்கின்றன. தற்போது 650 தொகுதிகளில் 410க்கு மேல் கெய்ர் ஸ்டாமரின் தலைமையிலான தொழிலாளர் கட்சி இடங்களை பிடித்திருக்கிறது, ஆட்சியையும் கைப்பற்றியிருக்கிறது. இதுவரை இல்லாத அளவில் ரிஷி சுனக் தலைமையிலான கன்சர்வேடிவ் கட்சி வரலாறு காணாத அளவு தோல்வியை சந்தித்திருக்கிறது. 650இல் ரிஷி சுனக்கின் கன்சர்வேடிவ் கட்சி வெறும் 119 இடங்களிலே வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் ஆட்சி அமைக்க 320 இடங்கள் தேவைப்படும். தொழிலாளர் கட்சி 400 இடங்களுக்கு மேல் கைப்பற்றி சாதனை படைத்திருக்கிறது. இதனால் பிரிட்டனின் புதிய பிரதமராக அக்கட்சியின் தலைவர் கெய்ர் ஸ்டாமர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து ரிஷி சுனக் தனது விலகலை அறிவித்துள்ளார். பிரதமர் பதவியிலிருந்தும் கட்சி தலைமையிலிருந்தும் விலகியிருக்கிறார். இந்த கட்சியின் தோல்வியை பற்றி கருத்து தெரிவித்த ரிஷி சுனக், எனது தோல்வியை ஒத்துக்கொள்கிறேன். நல்லெண்ணமும் அனைத்து தரப்பினரிடமும் நல்லெண்ணம் அதிகார சுமூகமாக அமைதியாகவும் இனி நடக்கும் என்று நினைக்கிறேன். இதன் முன் இழந்த இழப்புக்காக முழு பொறுப்பை நானே ஏற்றுக்கொள்கிறேன். பிரிட்டனின் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட குறிப்பிடத்தக்க செய்தியை புரிந்து கொண்டு நான் பதவி விலகிறேன். நான் சிந்திப்பதற்கும் உள்வாங்குவதற்கும் என நிறைய இடம் இருக்கிறது, நேரம் இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். ரிஷி சுனக் ஒரு பொருளாதார பட்டதாரி, நாட்டிலே மிக பெரும் பணக்காரர். இங்கிலாந்து மன்னரிடம் இருக்கும் சொத்துக்களை விட ரிஷி சுனக்கின் சொத்துக்கள் அதிகம் என்று கூறப்படுகிறது. ரிஷி சுனக் இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தியின் மகளை மணந்திருக்கிறார். அவருடைய சொத்துக்கள் அதிகமாக அவரிடம் வந்திருக்கிறது. ஆக ரிஷி சுனக் பொருளாதாரத்தில் மேம்பட்டு அடித்தட்டு மக்களை பார்க்காமல், கவனிக்காமல், கண்டுகொள்ளாமல் விட்டதான் இந்த தோல்விக்கு காரணம் என கூறப்படுகிறது. சமீப காலமாக இங்கிலாந்தில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாகவே வீடிழந்தோர், ரோட்டு பகுதிகளில் வசிப்போர் அதிகமாகிவிட்டனர் என்று ஒரு கருத்து நிலவுகிறது. அது உண்மைதான் என்றும் அங்கிருந்து வருகின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆக கன்சர்வேடிவ் கட்சி தொழிலாளர்களுக்கு எதுவுமே செல்லவில்லை, ஏழைகளுக்கு எதுவுமே செய்யவில்லை, பணக்காரர்கள் மட்டுமே அதை கருத்தில் கொண்டு கிட்டத்தட்ட இந்தியாவில் மோடி ஆட்சி போல் நடந்து கொண்டது. மேலும் அடிக்கடி ரிஷிசுனக் தான் இந்துத்துவவாதி, தான் இந்து மதத்தை மிகவும் மதிக்கிறேன், நான் இந்து என்று கூறிக்கொண்டிருந்தார். இதுவும் அங்குள்ள இங்கிலாந்து மக்களிடம் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது என்று கூறப்படுகிறது. ஒரு இந்தியர் தம்மை ஆள்வதா என்பது இங்கிலாந்துக்காரர்களுக்கு மிகவும் ஒரு இழிவை தரக்கூடிய நிலை இருந்த நிலையில் அவர் இந்து என்று கூறிக்கொண்டு திரிந்தது இங்கிலாந்தின் மதமான கிறிஸ்தவத்திற்கு ஒரு இழப்பு, ஒரு இழிவு என்றே எண்ணியிருக்கிறார்கள் அங்குள்ள மக்கள். இதுவும் தொழிலாளர் கட்சி வெற்றி பெறுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்தது என்று கூறப்படுகிறது.